திருப்பூர் மாவட்டம் ஆட்சியாளர் குறைதீர்க்கும் ஆள் அன்று மனு புரட்சி பாரதம் கட்சியினர் கொடுத்தனர். தமிழ்நாடு அரசு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து திருப்பூர் மாநகராட்சி வீரபாண்டி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஏழை எளியோர்க்கு வழங்கப்பட்ட வீட்டின் முறைகேடு சம்பந்தமாக புகார் மனு. தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட வீடு இல்லாதோர் ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தமிழ்நாடு அரசால் திருப்பூர் மாநகராட்சி வீரபாண்டி பலவஞ்சிபாளையம் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு 1280 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்காக அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல திட்டம். மேற்படி வீடுகள் வழங்கப்பட்ட நபர்கள் ஒருசிலர் 3 இலட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளார்கள். மேலும் சுமார் 250 வீடுகள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. மேலும் 250 வீடுகளுக்கு மேல் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. வாடகைக்கு விடப்பட்டோர்களிடம் இருந்து வீட்டைகப் பெற்று வீடு இல்லாத உண்மையான பயனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். விற்பனை செய்த வீடுகள் அனைத்தும் திரும்ப பெற்று வீடு இல்லாத பயனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆகவே மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்கள் ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்டச் செயலாளர் வீரபாண்டி செல்வம் எபினேசன் மனு அளித்தனர்.
தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட வீட்டு வசதி அடுக்குமாடி குடியிருப்பில் ஏழை எளியோருக்கு வழங்கப்பட்ட வீடுகளில் சிலர் விலைக்கு வாங்கியும் சிலர் வாடகை விடப்பட்டுள்ளது. இதை அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு புரட்சி பாரத கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.